சென்னையில் நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய இடம் வந்து மகேந்திரன் வேர்ல்டு சிட்டி. அது செங்கல்பட்டு பக்கம். இந்த செங்கல்பட்டு டோல்கேட் பக்கத்தில் வந்து ஒரு உயரமான மலை இருக்கும். அந்த மலை உச்சியில் வந்து ஒரு சிவன் கோயில், பழம்பெரும் கோயில் ஒன்று இருக்குது. போகிறப்பையும் வரப்பையும் வந்து அடிக்கடி பார்ப்பது வழக்கம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு அந்த மலையில் இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போனோம். சரி, அதிகாலையிலே போ கிளம்புனதுனால நம்ம மலை ஏற வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ போகிற வழியில் டீ கடையில் ஹார்லிக்ஸு பூஸ்டர்லாம் குடிச்சிட்டு திருப்பி கார் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புனோம். அந்த மகேந்திரா வேர்ல்டு சிட்டி விட்டு வெளியில் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா என்ஹெச் நிறையா வண்டிகள் போக்குவரத்து வந்து அதிகமாக இருக்கும். நாங்கள் செங்கல்பட்டு டோல்கேட்டை தாண்டி தான் அந்த அந்த மலை உச்சி கோயிலுக்கு போகணும். சரி, போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா டோல்கேட்டில் வந்து காசு கொடுக்க வேண்டி வரும். போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு திருப்பி வர சமயத்துலேயும் காசு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. சரி, நாங்கள் போனோன்னா ஒரு மலை உச்சிக்கு வந்து ஒரு தார் ரோடு தான் போகுது. சரி, நாங்கள் அப்படியே போனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் மலை ஏறுறதுக்கு முன்னாடி அங்கே விசாரித்தோம். படிக்கட்டு இருந்ததுன்னா ஏறி போகலாம், காலையில் போகிறதுனால ஒரு எக்ஸசைஸாக இருக்கும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் போனோம். சில பேர் படி இல்லைன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு காரு மேலேயே உச்சி கொண்டு போயிட்டு இறங்கி கோயிலெல்லாம் அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே விசாரிக்கிறப்ப வந்து மிக பழம்பெரும் கோயில், இன்னும் வந்து பல சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பதாக வந்து அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. மேலே மலை உச்சிலேருந்து பார்த்தோம்னா செமையாக இருக்கும். செ சென்னையில் இப்படி ஒரு இயற்கை காட்சி அப்படிங்கிற ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சீனரிலாம் இருக்கும். சரின்னு அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பூசாரியெல்லாம் வந்து நாங்கள் விசாரித்து பேச்சு கொடுக்குறப்ப தான் சொன்னார், படிக்கட்டு மாதிரி இல்லைங்களா அப்படின்னு சொன்னோம். படிக்கட்டு மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் ஏறி மேலே வர்றதுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னோம். ஒன்று இருக்குது, ரோட்டில் பாதியில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி வரைக்கும் ரோடு இருக்கும், நீங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு வேணால் நீங்கள் மலை ஏறி வரலாம் அப்படின்னாரு. சரி, நாங்கள் என்ன பண்ணோம்னா திருப்பி காரை கீழே கொண்டு போயிட்டு ஒரு ஓரமாக நிறுத்திட்டு அப்புறம் வந்து ஒரு தார் ரோட்டில் நடந்து திருப்பி மலை உச்சிக்கு போகிறதுனா வந்து ஒரு கரடு முரடான பாதை, அதாவது கல் முள்ளுலாம் இருக்கும். அதில் தான் வந்து நாங்கள் ஏறி போக வேண்டியதாக இருந்தது. ஏன்னா நம்ம காலையில் இப்படி ஒரு மலை ஏற்றம் ஏறினோம்னா உடம்புக்கு நல்லது, நல்ல எக்ஸசைஸு, ஒரு நல்ல வேர்த்து வேர்வையெல்லாம் வரும், உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி தான் மலையெல்லாம் ஏறிட்டு திருப்பி வந்து நாங்கள் ரெண்டு முறை அந்த கோயிலுக்கு மேலே போயிட்டு சரின்னு சொல்லிட்டு திருப்பி அப்படியே கீழே இறங்கி வந்தோம். ஏற்கனவே அந்த மலை பாதையிலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க, ரன்னிங்லாம் ஓடுனாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அப்பா சரின்னு உடம்பெல்லாம் வேர்த்துருச்சு. அப்புறம் கீழே இறங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம்.